السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة، فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز، وما الحياة الدنيا إلا متاع الغرور. وقال الله تعالى: إن المنافقين يخادعون الله وهو خادعهم، وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله إلا قليلا. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لامرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஸலாத்தும் சலாமும் ஹாத்தமுன் நபியீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் பரிபூர்ணமாக தந்தல் புரிவானாக. நாம் வாழும் காலமெல்லாம் இறை வணக்கங்களை முழுவதுமாக நின்று உடல் ஆரோக்கியத்தோடு செய்வதற்கு அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் பரிபூர்ணமாக உடல் ஆரோக்கியத்தை, மன வலிமையும் தந்தல் புரிவானாக. நாம் செய்கின்ற எல்லா விதமான வணக்கங்களையும் ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் தஆலா அதற்குண்டான கூலிகளை இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு பரிபூர்ணமாக தந்தல் புரிவானாக. நாம் வாழும் காலமெல்லாம் இந்த உலகில் இந்த ரமலானுடைய காலங்களில் நாம் செய்த எல்லா விதமான அமல்களையும் நோன்புகளையும் இரவு நேர தொழுகைகளையும் ஏற்றுக்கொண்டு அதற்குண்டான கூலிகளை அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரிபூர்ணமாக தந்தல் புரிவானாக. இந்த ரமலானை போன்று இன்னும் பல ஆண்டுகள் ரமலானை அடைந்து நோன்பு நோற்று உடல் ஆரோக்கியத்தோடு இந்த உலகில் வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தல் புரிவானாக.
காபத்துல்லாஹ்வை சென்று ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நரக நெருப்பை விட்டும், நரகத்துடைய வாசனையை விட்டும் நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து அருள் புரிவானாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா வாஜிபாக்கி அதை நிரந்தரமாக வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மூன்றாவது ஜும்ஆ, அதாவது கடைசி பத்தினுடைய ஆரம்ப நாள். இன்றைக்கு தான் கடைசி பத்து, ரமலானுடைய கடைசி பத்து ஆரம்பமாக இருக்கிறது. முதல் இரண்டு பத்துகள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய மகஃபிரத். மூன்றாவதாக முக்கியமான பத்து இத்கும் மினன் நார். இந்த பத்தில் நாம் அதிகமாக ஓதப்படக்கூடிய துஆ, அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அதோட அர்த்தம் என்ன? எங்களை ரட்சகா, எங்கள் அனைவருக்கும் நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பாயாக, சொர்க்கத்தை எங்களுக்கு வாஜிபாக்குவாயாக. இதுதான் அதனுடைய அர்த்தம். ஏன்னா நரக நெருப்பு அது சம்பந்தமா தான் இன்னைக்கு வந்து ஜும்மா உரையில பேசலாம் அப்படின்னு. ஒவ்வொரு அந்த நரகத்தினுடைய அந்த தண்டனைகளை படிக்கின்ற பொழுது, கிதாபுகளில் பார்க்கின்ற பொழுது கண்களெல்லாம் தண்ணீர் வருகிறது. எவ்வளவு வேதனைகள் இருக்கா நரகத்துல. அப்படிப்பட்ட நரகம் நமக்கு தேவையில்லை. முஃமின்களுக்கு நரகம் தேவையில்லை. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய கடைசி பத்தில் நரக நெருப்பை விட்டும் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருங்கள். நாம் இந்த உலகில் செய்கின்ற ஒவ்வொரு தவறுக்கும் நாளை மறுமையில் தண்டனை உண்டு. அல்லாஹ் சொல்றான், நான் சொல்லல, அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை சொல்றேன். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். இந்த உலகில் வாழக்கூடிய எல்லா ஆத்மாக்களும் மரணம் வந்தே தீரும். எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு நம்மில் பல பேர் அந்த சிந்தனை இல்லாம வாழ ரொம்ப கவலையா இருக்கு. ஒரு நாள் நம்ம மரணிப்போம், அப்ப எத்தனை வயசுல மரணிப்போம் அப்படிங்கிறது தெரியாது. சில பேர் 100 வயசு அல்ல ஆகுன்னு கொடுத்திருப்பான், சில பேர் 110 வயசு வாழ்வாங்க. அதுக்கப்புறம் 100, சரி, ஓ, போங்க, உங்க ஆசை, பேர் ஆசை, 150 வச்சுக்கங்க, 150 இந்த உலக வாழ்க்கையில. அதுக்கப்புறம் இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லை. அதுதான் இந்த வசனம் சொல்லுது, ஒவ்வொரு முஃமின்களும் உள்ளத்தில் அதை ஆணித்தரமாக பதிந்து கொண்டால், எண்ணிக்கொண்டால், இந்த உலகில் அவர்கள் ஒவ்வொரு அடியும் நல்ல நேர்வழியாக கொண்டு, ஒவ்வொரு செயலும் நேர்வழியை கொண்டு, ஒவ்வொரு அமலும் இறைவனை அஞ்சி தங்களுடைய வாழ்க்கையை கழிப்பார். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். இந்த உலகில் அனுப்பப்பட்ட ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் மரணம் வந்தே தீரும். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத் வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா. அதற்குண்டான கூலி இங்க தெரியாது. நம்ம நன்மை செஞ்சோமா, கூலி இங்க தெரியாது. நம்ம தீமை செய்யறோமா, அதுக்குண்டான தண்டனை இங்க கிடையாது. சில பேர்களுக்கு சோதிக்கப்படலாம். அவர்கள் செய்கின்ற தண்டனை, அவர்கள் செய்கின்ற பாவத்தின் காரணமாக, பெரிய பெரிய பாவத்தின் காரணமாக இந்த உலகத்தில் அவருக்கு சோதனை ஏற்படலாம். அதுதான் நம்ம செஞ்சாலும் ஞாபகப்படுத்தணும் ஜும்மா உரையில. நீங்கள் செய்கின்ற பாவம் தான் உங்களுக்கு தண்டனையா வந்து சேரும் ஞாபகப்படுத்தணும். இந்த உலகில் சில தண்டனைகள், சில கஷ்டங்கள்.
வரலாம். அது இறைவன் மட்டுமே, அல்லாஹ் அஅலம், நம்ம அறிய முடியாது. ஆனா இந்த உலகில் நாம் செய்கின்ற எல்லா விதமான வணக்கங்களுக்கு உண்டான கூலி ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார். நாளைக்கு மறுமையில தான், யௌமல் கியாமா, உஜூஹக்கும் யௌமல் கியாமா, நாளைக்கு மறுமையில தான் தெரியும். நம்ம எல்லாரும் இப்படியே இருப்போம். எப்படி இருப்போம்? இந்த உலகில் நம்முடைய உடம்பு எப்படி இருக்குதோ, நம்முடைய முகம் எப்படி இருக்குதோ, நம்முடைய பெயர் எப்படி இருக்குதோ, நம்முடைய பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்களோ, நம்ம மனைவி மக்கள் எப்படி இருக்கிறாங்க, அதுதான் நாளைக்கு மறுமையிலும். இந்த உலகத்துல வேற மனைவி, நாளைக்கு மறுமையில வேற மனைவி, அந்த அப்படி எண்ணத்தை வராதீங்க, அப்படி எண்ணத்தை வைக்காதீங்க. இந்த உலகத்தில் அல்லாஹ் நியமித்த அந்த ஜோடி தான், உங்களுக்கு வந்த அந்த குழந்தைகள் தான், உங்களுடைய சகோதரர்கள் தான். நாளை மறுமையில ஒரு நன்மை கேட்டு பாருங்க, நீங்க தரமாட்டாங்க. இந்த உலகத்துல கொடுக்குறாங்க பொருளாதாரம். என் பையன் கஷ்டப்படுறான், என் சகோதரன் கஷ்டப்படுறான், என் கண் முன்னால் அவரால் கஷ்டப்படுறாங்க, சரி நம்மளால முடிந்த உதவி செய்வோம், இறக்கப்பட்டு செஞ்சிருவோம். அது நாளைக்கு மறுமைக்கு நம்ம சொர்க்கம் செல்வதற்கு கொஞ்சம் தூரம் தான் இருக்கும். ஹதீஸ் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, சொர்க்கத்தினுடைய அதாவது நரகத்தினுடைய வாசல்கள் 7, நரகத்தினுடைய வாசல்கள் 7. அப்படியே பயந்துகிட்டே மனிதன் போவான். ஆஹா, வெளியே மலக்கு நிற்பார், மலக்கு நிற்பார், அதுக்கு நியமிக்கப்பட்ட மலக்கு நிற்பார். முதல் வாசலை கடந்து செல்வார். இங்க உங்க பேர் இல்லை, கடந்து போங்க, பெருமூச்சு விடுவார். இரண்டாவது வாசலுக்கு செல்வார், இங்கே உங்கள் பெயர் இல்லை, கடந்து செல்லுங்கள். மூன்றாவது வாசல், நாலாவது வாசல், அஞ்சாவது வாசல், ஆறாவது வாசல், ஏழாவது வாசலுக்கு செல்வார். ஏழாவது வாசலுக்கு, நரகத்தினுடைய வாசலுக்கு வருகின்ற பொழுது அவருடைய உள்ளம் நடுங்கும், அவருடைய எண்ணங்கள் எல்லாம் நடுங்கும். என்னுடைய பெயர் வந்துவிடக் கூடாது, என்னுடைய பெயர் இந்த நரகத்தில் இருந்துவிடக் கூடாது அப்படின்னு அவருடைய உள்ளம் எல்லாம் நடுங்கும். அப்பொழுது மலக்கு சொல்வார், இறுதியாக போங்க, உங்க பெயர் இல்லை. பெரும் மூச்சு விடுவார், பெரும் மூச்சு. ஸல்லல்லாஹு சொல்வாங்க. அப்ப நரகத்தினுடைய வாடையே நமக்கு வேண்டாம் அப்படின்னா இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையை தான் முடிவு செய்வோம். இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அதுதான் நாளை மறுமையை நமக்கு முடிவு செய்யும். அது யார் சொல்றா? அல்லாஹ் சொல்றான். உஜூரக்கும் யௌமல் கியாமா, அதற்குண்டான கூலி நாளை மறுமையில தான் தெரியும். ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், நீங்கள் நரகத்தை விட்டும் தூரமாக்கப்படுவீர்கள். வஉத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். அங்க வெற்றியாளர் யார் தெரியுமா? வஉத்கிலல் ஜன்னத, சொர்க்கத்தில் நுழைகிறார்கள், நரகத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்திற்குள் நுழைகிறார்கள். ஃபகத் ஃபாஸ், அவர்கள் தான் வெற்றியாளர்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. அப்படிப்பட்ட ஒரு உலக வாழ்க்கையில, இந்த உலகத்துல ஒரு பொருள் தயாரிப்பாங்க இல்லையா? ஒரு பொருள், உதாரணமா மொபைல் போன் எடுத்துக்கோங்க. அன்னைக்கு அதுக்கு என்ன விளம்பரம் பண்றான் பாருங்க, என்ன விளம்பரம் பண்றான்? இந்த போன் வாங்கினா உங்களுக்கு வந்து அந்த ஜி கிடைக்கும், இவ்வளவு வந்து நீங்க வந்து ஏஐ மூலமா அவங்கள வந்து மாத்திக்கலாம், அவங்களோட முகங்களை மாத்திக்கலாம் அப்படின்னு விளம்பரங்கள் எவ்வளவு பண்றான் இல்லையா? எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருள் புதிதாக தயாரிக்கப்படுகிறது என்றால் அதை விளம்பரம் செய்து மக்களுக்கு மத்தியில் வியாபாரம் செய்கிறார் இல்லையா? உண்மைதானே? ஒரு சின்ன துண்டுக்கு கூட விளம்பரம் பண்றான், ஒரு தொப்பிக்கு விளம்பரம் பண்றான், ஒரு ஆடைக்கு விளம்பரம் பண்றான். இன்னைக்கு விளம்பரத்தின் மூலமாக எத்தனையோ பொருட்களை நம்ம வாங்கிறோம். ஆனா உலகத்தை படைத்த ரப்பு என்ன சொல்றான் தெரியுமா? யார் படைச்சா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் இறைவனுக்கே. இந்த உலகத்தை படைத்து ஆட்சி செய்யக்கூடிய அந்த ரப்புக்கு எல்லா புகழும். இந்த உலகத்தை படைத்த ரப்பு இந்த துனியாவை பார்த்து சொல்கிறார், இந்த உலக வாழ்க்கையை பார்த்து சொல்கிறார். அவன் விளம்பரம் செய்யவில்லை. ரப்பு இந்த துனியாவை விளம்பரம் செய்யவில்லை. என்ன சொல்றான் தெரியுமா? மத்தாஉல் குரூர். துனியாவுடைய வாழ்க்கை இருக்க கேளிக்கையான, அதாவது பொழுதுபோக்கான வாழ்க்கை. அதனால நீங்க துனியாவிலே உள்ள மூழ்கி விடாதீர்கள். துனியாவுடைய வாழ்க்கை சமூகம் சொல்லுவாங்க, இந்த பூமி என்பது உங்களுக்கு விவசாயம் செய்யக்கூடிய பூமி. நீங்கள் விவசாயம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். உங்களுடைய நன்மைகள், உங்களுடைய செயல்கள் அனைத்துமே விவசாயம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் விவசாயம் செய்ய செய்ய உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்க அதிகரிக்க அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற அந்த மக்களாக இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்கின்ற பொழுது நாளை மறுமையில் உங்களுக்கு நரகம் ஹராமாக்கப்படும், சொர்க்கத்தை இறைவன் வாஜிபாக்குவானாக. அதிகமான இடங்கள் அல்லாஹ் சொல்றான், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பத்து தான் கடைசி பத்து. அதனால நம்ம அதிகமா துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹும்ம அஅதிக்னா மினன் நார் வஅத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அதுவும் கூட கடைசி பத்துல லைலத்துல் கத்ருடைய இரவு, ஒற்றைப்படை இரவு, லைலத்துல் கத்ருடைய இரவு கடைசி பத்துல தான் இருக்கு. அப்ப ஒரு அற்புதமான இரவு நம்ம அடைஞ்சிருக்கோம். இந்த இரவு நம்ம சர்வ சாதாரணமா நினைக்காம இஅ்திகாஃபோட நியத்தை கொண்டு வாங்க. இஅ்திகாஃப் இருக்குன்னு நினைங்க. நீங்க ஒரு ஆள் ஒரு ஊர்ல இருக்கிறதுனால அந்த ஊருக்கே அல்லாஹ் பரக்கத்தையா இருக்கிறான். ஒரு சர்வசாதாரணமா நினைக்கிறோம். மறைமுகமான அல்லாஹ்வுடைய பரக்கத்து, யார் பள்ளிவாசல்ல கடைசி பத்துல இஅ்திகாஃப் இருக்கிறார்களோ அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் வந்து கொண்டே இருக்கும். இந்த கடைசி 10 நேரத்துல நீங்க எப்ப பள்ளிக்கு வந்தாலும் சரி, இஅ்திகாஃபோட நியத்தே வாங்க. நான் அல்லாஹ்வுக்காக இஅ்திகாஃப் இருக்கிறேன், ஜும்மா தொழுகைக்கு வரீங்களா, லுஹர் தொழுகைக்கு வரீங்களா, அசர் தொழுகைக்கு வரீங்களா, முடிஞ்ச வரைக்கும் அதிகபட்சமாக 10 நாள் வரைக்கும் இஅ்திகாஃப் இருப்பதற்கு நியத் செய்யுங்கள் நம்ம ஊர்ல. ஏன்னா அந்த ஊர் மக்களுக்கும் மிகப்பெரிய பரக்கத்தை பெற்று தரும், உங்களுக்கும் பரக்கத்தை பெற்று தரும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்று தரும், அல்லாஹ்வுடைய உணவை பெற்று தரும், அல்லாஹ்வுடைய அன்பை பெற்று தரும். ஒரு அற்புதமான ஒரு இஅ்திகாஃப். சல்லாஹ் கடைசி பத்து அப்படிதான் செய்வாங்க. துண்டை கட்டி ரெடி ஆயிருவாங்க. கடைசி பத்து வந்து நபி என்ன செய்வாங்கன்னா துண்டை கட்டிட்டு இஅ்திகாஃப் இருப்பது ரெடி ஆயிருவாங்க.
இது அருமையான பத்து. இந்த பத்தை நம்ம வீணான காரியங்களை ஈடுபட்டு விடக்கூடாது, வீணான பேச்சுகளை பேசிவிடக் கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடைசி பத்தில் ஏத்துக்காம இருப்பதற்கு தயாராகி விடுவார்கள். இந்த ஊரில் உள்ள ஒவ்வொரு வாலிபர்களும் பெரியவர்களும் முயற்சி செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் போன வருஷம் கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. இந்த வருஷம் நமது பள்ளியில் ஏத்துக்காம நம்முடைய சகோதரர்கள் நிரப்ப வேண்டும், பெரியவர்கள் நிரப்ப வேண்டும். நியத்து வைங்க. அப்ப கடைசி 10 இதுக்கும் இல்லைன்னா நரக நெருப்பை பாதுகாப்பு தேடக்கூடிய முனாஃபிக்கின் பத்தி அல்லாஹ் சொல்லுவாங்க, இன்னல் முனாஃபிகீன யுகாதிஊன அல்லாஹ வ ஹுவ காதிஉஹும் வ இதா காமூ இலா ஸலாத்தி காமூ குசாலா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு கனவு. அவங்களோட பழக்கம் என்ன அப்படின்னா, நபிக்கு ஒரு பழக்கம், சுபஹ் தொழுகை முடிச்ச பிறகு சஹாபாக்கள் பத்தி கேட்பாங்க, என்ன நீங்க என்ன உங்களுக்கு நடந்துச்சு, இரவு கனவு வந்துச்சா, அந்த கனவுக்கு விளக்கம் சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாள் கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட, இன்னைக்கு எதுவும் கனவு கண்டீங்களா, இரவு நேரம் எதுவும் நடந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. அன்னைக்கு பார்க்க சொன்ன சஹாபாக்கள் எதுவுமே நடக்கல, யாரும் சொல்லல, யாருக்கும் கனவு வரவில்லை யாரும் சொல்லலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஹதீஸ் புகாரில வரக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னைக்கு நான் ஒரு கனவு கண்டேன், இன்றைக்கு நான் ஒரு கனவு கண்டேன். என்ன கனவு தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுக்கு சொல்றாங்க, நடந்த கனவில் நடந்த அந்த நிகழ்ச்சியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்றாங்க. இன்னைக்கு எனக்கு ஒரு கனவு ஏற்பட்டது. அந்த கனவில் அல்லாஹ் தஆலா எனக்கு சொர்க்கத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் நரகத்தில் அதாவது தண்டனை கொடுக்கப்படக்கூடிய அந்த விஷயங்களையும் அல்லாஹ் எனக்கு காட்டினான் கனவுல. நான் நரகத்துல பார்க்கிறேன் ஒரு நபர், நரகத்தில் பார்க்கிறேன் ஒரு நபர், மலக்கு என்ன செய்கிறார் தெரியுமா? அவரை முகம் குப்புற படுக்க வைக்கிறார். இந்த சொல்ல சொல்றாங்க, புகார்ல வரக்கூடிய ஹதீஸ் நான் சொல்றேன், தெல்ல தெளிவான ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் நான் சொல்றேன். அந்த மலக்கு அந்த மனிதரை படுக்க வைக்கிறார். அவர் தலையில் ஒரு பாறாங்கல்லை எறிகிறார். அந்த மலக்கு எறிந்த பிறகு அவருடைய தலை துண்டாகிறது, கல்லும் உருண்டு ஓடுகிறது. கல்லை எடுப்பதற்கு அந்த மலக்கு செல்கிறார். அந்த கல்லை எடுப்பதற்கு முன்பாக அவருடைய தலை முதல் போல சரியாக ஆகிக் கொள்கிறது. பிறகு அந்த கல்லை கொண்டு அவருடைய தலையை எறியப்படுகிறது. இப்படியே வேதனை செய்யப்படுகிறார், வேதனை செய்யப்படுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை, இந்த வேதனையை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையோடு அந்த மலக்கிடம் கேட்கிறார்கள், ஏன், எதற்கு இவருக்கு தண்டனை, எதற்கு இப்படி தண்டனை செய்யப்படுகிறது?
யா ரசூலுல்லாஹ், இந்த மலக்கு சொல்றாங்க, இவர் உலகத்தில் வாழ்கின்ற போது அவருடைய தொழுகைகளை பொறுப்போக்காக எடுத்துக்கொண்டவர். நேரம் தவறி தொழுகைனா பார்த்துக்கலாம். பொறுப்போக்குனா என்ன? இன்னைக்கு தான் அப்புறம் தொழுதுக்கலாம், அசர்ல லுஹர்ல மக்ரிப தொழுதுக்கலாம், மக்ரிபுடைய தொழுகை இஷா தொழுதுக்கலாம், நாளைக்கு தொழுதுக்கலாம், கலாவா தொழுதுக்கலாம். அதனால கலா இருக்கு, மார்க்கத்தில் அனுமதி கலா இருக்குது. அதனால வேலை நிமித்தமாக வேலைக்குன்னு சொல்றேன். சில பேர் வேலை வாய்ப்புல இருப்பாங்க, வர முடியாத சூழல் இருக்கும், அவங்க வந்து நிறைவேற்றலாம். வர முடியாத சூழல் இருக்கு சில பேருக்குலாம், அவங்களுக்கும் விதிவிலக்கு இருக்குது. ஆனா வேலைக்குன்னு பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்னு தொழுகையில பொடுபோக்கா இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நரகத்தில் இப்படிப்பட்ட ஒரு வேதனை கொடுக்கப்படுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில சொல்லும் போது கண்ணீர் வடிக்கிறாங்க சஹாபாக்கள். மா சலகக்கும் ஃபீ சகர், சகர் என்னும் நரகத்தில் வந்து விழுந்து அந்த மனிதரெல்லாம் கத்துவார்கள், யா அல்லாஹ் எங்களை காப்பாத்து யா அல்லாஹ், நாங்கள் கஷ்டப்படுகிறோம் யா அல்லாஹ், இந்த வேதனை எங்களால் தாங்க முடியவில்லை யா அல்லாஹ். அந்த மலக்கிடம் சொல்வார்கள், யா மலக், யா மலக், இறைவனிடம் சொல்லுங்கள், ஒரு நாளாவது எங்களுக்கு இந்த வேதனையின் பாதுகாப்பு கிடைக்கும் சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்று அந்த மலக்கிடம் சொல்வார்கள். அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய சகர் என்றும் நரகத்தில் இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் மலக்கு சொல்லுவாங்க, எதுக்காக அந்த நரகம் வந்தீங்க தெரியுமா? மசலக்கும் ஃபீ சகர். எதுக்காக அந்த நரகத்துக்கு வந்தீங்க தெரியுமா? சக்கர் என்னும் நரகத்துக்கு எதுக்காக வந்தீங்க தெரியுமா? ஆனோ அவர்கள் சொல்வார்கள், லம் நகு மினல் முஸல்லீன். இந்த உலகத்தில் அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தானே, உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தானே, வாங்கு சத்தத்தை கேட்டோமே, வாங்கு சத்தத்தை கேட்ட பிறகும் நான் தொழவில்லை இந்த உலகத்துல. ஐந்து நேர தொழுகைகளை அதற்காக வாங்கு சத்தம் எழுப்பப்பட்டது, அல்லாஹ்வுடைய அழைப்பு வந்தது. அப்போ கூட ஏன் அசால்ட்டாக பொடுபோக்காக இருந்துவிட்டு நான் இந்த உலக வாழ்க்கையில் ஆனோ அந்த நரகத்தில் பாதிக்கப்படக்கூடியவர்கள், அந்த நரகத்தில் வேதனைப்படக்கூடியவர்கள் அவர்கள் சொல்வார்கள், லம் நகு மினல் முஸல்லீன், இந்த உலகத்தில் நாங்கள் தொழுவாம இருந்தோமே. ஒரு நாள் இறைவன்கிட்ட சொல்லுங்க, ஒரு நாள் நாங்க மீண்டும் தொழுவோம், உங்களுடைய அமல் நான் தொழுவுறோம். அங்க வாய்ப்பு இல்லை, அங்க வாய்ப்பு இல்லை. இன்னொரு நபர், வலம் நகு மினல் முத்இமுல் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவு அளிக்காமல் இருக்கிறார்கள். காசு பணங்கள் இருந்து, சொத்து சுகங்கள் இருந்து, பல பொருளாதார வசதியாக இருந்து ஏழைகளுக்கு உணவு கொடுக்காமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு சக்கர் என்னும் நரகம் இருக்கிறது.
அல்லாஹ் சொல்றான், முத்தஸ்ஸிர் அப்படிங்கிற சூறாவை நீங்க புரட்டி பாருங்க. 29வது தபாரக்கல்லதி அந்த ஜுசுல வரக்கூடிய முஸம்மில் சூறாவுக்கு அப்புறம் வரக்கூடிய சூரா முத்தஸ்ஸிர். அந்த சூறாவினுடைய தமிழாக்கத்தை பாருங்கள். நரகத்தினுடைய வேதனை எந்த அளவு கொடுமையானது, எந்த அளவு கொடியது. ஒரு சின்ன இந்த உலக வாழ்க்கையில் நம்மால் ஒரு தீப்பெட்டியிலிருந்து வரக்கூடிய அந்த நெருப்பை கூட நம் உடம்பு தாங்க முடியவில்லை இல்லையா? சுட்டு விடுகிறது. அந்த இடம் கரிக்கப்பட்டு வருகிறது. நம்மால் தாங்க முடியவில்லை. 10 நாளைக்கு அதனுடைய காயம் இருந்து கொண்டே இருக்கிறது. தண்ணீர் படமாட்டுகிறது. தண்ணீர் நம்மளால் ஊத்த விட முடியவில்லை இல்லையா? தண்ணீர் பட்டால் அது பொக்கம் வந்துடும். ஆனா நரகத்தினுடைய நெருப்பை யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் தஆலா நரகத்தை மட்டும் 3000 ஆண்டுகள் படைத்தான். 3000 ஆண்டுகள் பாருங்க, அப்ப எந்த அளவு இருக்கு பாருங்க. நீங்க ஒரு மணி நேரம் எரியக்கூடிய நெருப்பு எந்த அளவு கங்கு இருக்கும்? ஒரு இடத்துல ஒரு மணி நேரம் எரியக்கூடிய கங்கினுடைய அந்த நெருப்பினுடைய கங்கு எந்த அளவு இருக்கும்? அல்லாஹ் தஆலா நரகத்தை படைத்ததுக்கு 3000 ஆண்டுகள் படைத்திருக்கிறார் என்றால் அதனுடைய எந்த அளவு கொடுமையாக இருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. சர்வசாதாரணமா நினைக்காதீங்க இந்த உலக வாழ்க்கையை. அல்லாஹ்வுடைய சொல் சர்வசாதாரணமா நினைக்காதீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சர்வசாதாரணமா நினைக்காதீங்க. ஒரு பக்கம் இருக்காதீங்க. என்ன எனக்கு சேர்த்தான் சொல்றேன், என்னைய பத்தி தான் சொல்றேன், எனக்கு சேர்த்தான் சொல்லப்படுதுங்க. அறிவுரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வேதனை பார்த்து அழுகிறார். இன்னொரு அப்படி கடந்து போறாங்க நரகத்துல. இந்த ஹதீஸை, இந்த வரலாறை, கனவில் கண்ட காட்சியை சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படி கடந்து போறாங்க நரகம். அங்க ஒரு மனிதர் இரும்பு கம்பி சுட வைக்கப்பட்ட நெருப்பினால் கொண்ட இரும்பு கம்பி பிடரியிலிருந்து கொடுக்கப்படுகிறார் உடம்பில். அந்த கம்பி வந்து வெளியே வருகிறது, முன்வழியாக வருகிறது. இதனை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதறுகிறார். எதற்காக இப்படி ஒரு வேதனை, ஏன் இப்படி வேதனை செய்யப்படுகிறார் இந்த மனிதர்? அப்ப மலக்கு சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், இவர் உலகத்தில் வாழ்கின்ற பொழுது இவர் பொய்களை சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார். பொய்களாக பேசிக் கொண்டிருந்தார். அவருக்காக இப்படிப்பட்ட ஒரு வேதனை கொடுக்கப்படுகிறது. யா ரசூலல்லாஹ். அந்த நரகத்துடைய வேதனை ஏராளம் ஏராளம் ஏராளம். அதெல்லாம் நம்ம படிக்கும் போது கண்கள்ல தண்ணீர், மனச பயம்தான் வருது. ஆஹா, இப்படிலாம் இருக்குதா? நாளை மறுமையில அல்லாஹ்ட்ட நம்ம எப்படி பதில் சொல்ல போறோம்? இந்த உலகத்துல சர்வ சாதாரணமாக தவறு செய்கிறோம். யார் பார்த்தா என்ன, பார்க்காத என்ன, நம்ம தவறு செஞ்சு போயிட்டே இருக்கோம். இதுவா, அதாவது எந்த ஒரு தவறுக்கும் நாம் அதை நியாயப்படுத்துறோம். இந்த காலத்துல அது இல்லாம முடியுமாங்க? நியாயப்படுத்துறோம். அது பெரிய விஷயமா இருக்கு. இந்த காலத்துல நீங்க இப்பெல்லாம் சொல்றீங்க, நீ எந்த காலத்துல வாழ்ந்துட்டீங்க? எந்த காலமா இருந்தா என்ன? கியாமத்து நாள் வரைக்கும் குர்ஆன் குர்ஆன், ஹதீஸ் ஹதீஸ், அல்லாஹ்வுடைய சொல் அல்லாஹ்வுடைய சொல் தான். மாறப்போதா?
கியாமத் நாள் வரைக்கும், உலகம் அழியக்கூடிய அந்த நாள் வரைக்கும் அல்லாஹ்வுடைய சொல் மாறுமா? நபியுடைய சொல் மாறுமா? அவருடைய வார்த்தை மாறுமா? நபியுடைய செயல் மாறுமா? மாறப்போவதில்லை. நம்ம தான் மாறிட்டு இருக்கோம் காலத்துக்கு தோதுவா. என்னங்க பேசுறீங்க, இப்ப காலத்துல இதெல்லாம் சாத்தியமாகுமா? அப்படி சர்வசாதாரணமா சொல்றோம். ஒண்ணும் இல்ல. நீங்க குர்ஆனுடைய வசனங்களுடைய தமிழாக்கத்தை படித்து பாருங்கள். நீங்க அர்த்தத்தை மட்டும் படித்து பாருங்க. விளக்கங்களுடைய அடுத்த பக்கம் விளக்கங்களை படித்தால் இன்னும் ஆழமாக போகும். அதனுடைய அர்த்தத்தை மட்டும் படித்து பாருங்கள். அதனுடைய ஆழமும் அதனுடைய வீரியமும் உங்களுக்கு புரியும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னல் முனாஃபிகீன யுகாதிஊன அல்லாஹ வ ஹுவ காதிஉஹும் வ இதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா. முதல் முனாஃபிகீன் யார் தெரியுமா? காமு குசாலா, தொழுகையில பொடுபோக்கா இருப்பாங்க, கவனம் இல்லாம இருப்பாங்க. யுராஊன அன்னாஸ், இரண்டாவது யுராஊன அன்னாஸ், முகஸ்துதிக்காக எல்லா அமலும் செய்வாங்க. முகஸ்துதினா என்ன? ஒருவர் பார்க்கிறார், சரி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தொழு, ஒரு ரெண்டு ரக்காத் அதிகமா தொழுவோம், தேவையில்லை அந்த தொழுகை தேவையில்லை, அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை சொல்ற சூரத்து நிசாவில் வரக்கூடிய வசனத்தை நான் முன்மொழிகிறேன். இன்னல் முனாஃபிகீன யுகாதிஊன அல்லாஹ வ ஹுவ காதிஉஹும் வ இதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா யுராஊன அன்னாஸ். அப்படி ஒரு தொழுகை வணக்கமே தேவையில்லைங்கிற, பிறருக்காக செய்ய வேண்டிய வணக்கம் இந்த உலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. எந்த ஒரு அமலும் இறைவனுக்காக செய்யப்படுமோ, இறைவனுடைய பொருத்தத்திற்காக செய்யப்படுமோ, இறைவனை முன்னிறுத்தி செய்யப்படுமோ, அந்த அமலுக்கு தான் இந்த உலகிலும் வேல்யூ, நாளை மறுமையிலும் வேல்யூ, நன்மை. யுராஊன அன்னாஸ் வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா. அவங்க அதிகமா திக்ர் செய்ய மாட்டாங்க. அவங்க எல்லாம் யாரு? முனாஃபிகீன் அல்லாஹ் சொல்றான். அப்ப முனாஃபிக்களுடைய நாளை மறுமையில வந்து தண்டனை என்ன தெரியுமா? அடித்தட்டு, நரகத்துல வந்து அடித்தட்டு. இறை மறுப்பாளர்களுக்கு விட முனாஃபிகீன்களுடைய நாளை மறுமையினுடைய வேதனை அடித்தட்டை இறைவன் கொடுக்கிறார் என்றால், அந்த நரக நெருப்பும் நரக வேதனை நம் சகோதரன் நம் உலகில் வாழக்கூடிய முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேண்டாமே. அதை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருப்போம். சொர்க்கத்தை உள்ளத்தில் ஆணித்தரமாக பதிவு வைப்போம். இன்னைக்கு சொர்க்கம், அதுக்கு உதாரணம் சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு கோடி கணக்குல வீடு கட்டுறாங்க, மாளிகை மாதிரி இல்லையா? உள்ள எல்லா வசதி வாய்ப்பும் இருக்குது, எல்லா வசதி வாய்ப்பு. உதாரணமா வந்து இன்னைக்கு நிகழ்காலத்தை சொல்றாங்கன்னா நம்ம முகேஷ் அம்பானியுடைய வீட்டை சொல்லலாம். கிட்டத்தட்ட எத்தனையாயிரம் கோடி செலவுல கட்டியிருக்கிறான். அதை பார்த்து நம்ம ஆச்சரியப்படுறோம் இல்லையாங்க? அவங்க என்ன லிப்ட் வச்சிருக்காங்க, லட்சக்கணக்கான கார் வச்சிருக்காங்க, எப்போ எப்போ எப்படி இருக்காங்க, நம்ம ஆச்சரியப்படுறோமா இல்லையா? அதை விட நான் உதாரணத்துக்கு சொல்றேன், சொர்க்கத்தினுடைய வேலையை நாம் விளங்குவதற்காக சொல்கிறேன். அதை விட லட்சக்கணக்கான மேல் இருக்கும் அல்லாஹ்வுடைய சொர்க்கம்.
ஹவுதுல் கௌசர், ஹவுதுல் கௌசர் அந்த நீர்ல வந்து உங்களுக்கு எந்த நீர் தேவையோ குடிச்சுக்கிட்டே இருக்கலாம். இனிப்பு நீர் வேணுமா? சுத்தமான தண்ணீர் வேணுமா? அதை குடித்துக் கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அல்லாஹ்வுடைய படைப்பு தான் சொர்க்கம். அப்ப அந்த சொர்க்கத்தை அடையணும் அப்படின்னா இந்த உலகத்துல நம்முடைய வாழ்க்கை சீராக அமைந்தால் அந்த சொர்க்கத்தை இறைவன் மாற்றுவார். அல்லாஹ்வுடைய சொல், எதை அல்லாஹ் செய்ய சொன்னானோ அந்த செயல்களோடு இந்த உலகில் ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் சொர்க்கத்தை இறைவன் மாற்றுவாக்குகிறார். சொர்க்கத்திற்கு அல்லாஹ் ஏராளமான செய்திகள் சொல்றான். இது செஞ்சா தொழுதா சொர்க்கம், நோன்பு வச்சா சொர்க்கம், நோன்பு வச்சா ரையான் என்ற சொர்க்கம். இப்படி ஒவ்வொரு தொழுதா நீ ஜன்னத்தில் குடிய உங்களுக்கு சொர்க்கம். ஒவ்வொரு நல்ல அமல்களுக்கும் இறைவன் ஒவ்வொரு சொர்க்கத்தை வைத்திருக்கிறான், தயார் செய்து வைத்திருக்கிறான். யாருக்கு? இந்த உலகில் வாழக்கூடிய கியாமத்து நாள் வரக்கூடிய மக்கள் அனைவர்களுக்கும். இறை மறுப்பாளர்களுக்கு கண்டிப்பாக சொர்க்கம் கிடையாது. ஷிர்கு வைக்கக்கூடியவர்களுக்கு நாளை மறுமையில சொர்க்கம் கிடையாது, நரகம் மட்டும்தான் அவர்கள் தங்கும் இடம். அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை பத்தியும் நரகத்தை பத்தியும் ஏராளமா சொல்லிக்கிட்டே இருக்கான். அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லுவான், இரண்டு வார்த்தையில சொல்லுவான். சொர்க்கம் யாருக்கு கிடைக்கும், நரகம் யாருக்கு கிடைக்கும். இரண்டு வார்த்தையை அல்லாஹ் சொல்லுவான். இந்த இரண்டு வார்த்தையை அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த இரண்டு வார்த்தைகள் ஏராளமான அர்த்தங்கள், ஏராளமான அர்த்தங்களை கொண்டது. இந்த ரெண்டு வார்த்தைகள் எல்லோருக்கும் தெரிந்த வார்த்தை. சொர்க்கம், அதாவது அம்ம ஜுஸில் வரக்கூடிய ஒரு சூறாவுல
فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى. وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى.
முதல்ல நரகம் யாருக்கு?
فأما من طغى وآثر الحياة الدنيا.
எனக்கு துன்யா போதும் அப்படின்னு நினைப்பாங்க தெரியுமா? துன்யாவில சொத்து சுகம், செல்வ செழிப்பு, பிள்ளை குழந்தை குட்டி, எனக்கு துன்யா மட்டும் போதும். இந்த உலக வாழ்க்கையில என் உயிர் கடைசி போற வரைக்கும் இந்த உலகில் இந்த துன்யா மட்டும் எனக்கு போதும். நான் மூத்தான பிறகு என்ன நடக்குது அது நமக்கு கவலை இல்லை, அது நமக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்களே. நான் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை ஒண்ணு வைக்கிறேன், நீங்க என்ன பரட்டி பாருங்க. அம்மா திசையில வரக்கூடிய ஒரு வார்த்தைகள்.
فأما من طغى وآثر الحياة الدنيا.
துன்யாவுல யார் மூழ்கி இருக்கிறாங்களோ, உலக ஆசையில யார் மூழ்கி இருக்கிறாங்களோ, துன்யா மட்டும் போதும், இந்த உலக வாழ்க்கை மட்டும் போதும் என்று யார் அதில் மூழ்கி கிடக்கிறார்களோ அவர்கள்
فإن الجحيم هي المأوى.
அவர்கள் தங்கும் இடம் நரகம்.
وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى.
وأما من خاف مقام ربه. இப்ப எனக்கு துனியா வேண்டாம், அதுக்காண்டி துனியா வேண்டாம்னு ஒதுக்கிடக்கூடாது. துனியாவுல சம்பாதிக்கணும், வேலை செய்யணும், குழந்தையை பார்க்கணும், உலக வாழ்க்கை எல்லாமே சீரா செய்யணும்,
எல்லா விதமான காரியங்களும் குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளும் செய்ய வேண்டும்.
அதுக்காண்டி துனியா வேண்டாமே அப்படி ஒதுக்கிடக்கூடாது. நான் அல்லாஹ் சொல்லக்கூடிய கருத்தை பாருங்க, துனியாவுல யார் மூழ்கி இருக்காங்களோ அவங்க தான். துனியா மட்டும்தான்பா,
துனியா மட்டும்தான்பா அப்படி மூழ்கி இருக்காங்க, அவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான்,
ஃபஇன்னல் ஜஹீம ஹியல் மஅவா. இரண்டாவது சொர்க்கம் யாருக்கு? وأما من خاف مقام ربه, தன்னுடைய ரப்பினுடைய அச்சத்துல யார் வாழ்றாங்களோ, இப்ப என்ன ரப்பு என்ன பார்க்கிறான்,
ரப்பு அனுதினமும் எல்லா செயல்களையும் எல்லா அமல்களையும் எல்லா நடவடிக்கைகளையும் நான் வைக்கின்ற ஒவ்வொரு எட்டுகளையும் இறைவன் பார்க்கிறான், பார்க்கிறான். وأما من خاف مقام ربه,
தன் ரப்பினுடைய பயத்துல அச்சத்துல யார் இருக்காங்களோ, அல்லாஹ் சொல்றான், فإن الجنة هي المأوى, அவர் தங்கும் இடம் சொர்க்கம். இதான், வேற ஒண்ணும் இல்லை. இரண்டு வார்த்தையில அல்லாஹ் சொல்லி முடிச்சிட்டான்.
அதுக்கான ஏராளமான செய்தி அல்லாஹ் சொல்றான். குர்ஆன்ல வந்து நரகத்தை பத்தி சொல்றான். நரகம் எப்படிப்பட்டது, யாருக்கு நரகம், யாருக்கு என்ன தீமை செய்தால் நரகம், என்ன நன்மை செய்தால் சொர்க்கம், குர்ஆன்ல ஏராளமா சொல்றான். ஆனா சுருக்கமாக எல்லோரும் விளங்க முடியும், எல்லோரும் அமல் செய்ய முடியும்.
அல்லாஹ் இந்த இரண்டு வார்த்தைகளை சொல்றான் என்றால், இந்த ரெண்டு வார்த்தைகள் ரொம்ப அற்புதமான வார்த்தைகள். ஆகையால் இந்த ரமலானுடைய காலம் என்பதும் நமக்கு ஒரு பொக்கிஷம். எப்படி நம்ம தங்கத்தை வந்து ரொம்ப வேல்யூவா மதிப்போமோ, இன்னைக்கு தங்கத்துக்கு தான் ரொம்ப மதிப்பு அதிகம். ஒவ்வொரு நாளும் ரேட்டு கூடிக்கிட்டே போயிடுது, ரேட்டு கூடிக்கிட்டே போகுது. தாய்மார்களுக்கும் எல்லாருக்கும் கவலையா இருக்கு, என்ன இப்படி கூடிக்கிட்டே போகுது, பெருநாளைக்கு ஒரு தங்கம் எடுக்கலாம் பார்த்தா முடியாத இருக்கு, இன்னைக்கு 9,000 தாண்டி போயிட்டு இருக்க ஒரு கிராம். அதே போலதான் ரமலானுடைய காலம் இஸ்லாமியர்கள், அதுவும் கடைசி 10 நமக்கு ஒரு பொக்கிஷம். ரமலானுடைய காலங்களில் அந்த பொக்கிஷங்களை நாம் எப்படி சீராகவும் அமல் செய்யக்கூடியவர்களாக கழிக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்லவர்களாக, சாலிஹீன்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. وآخر دعوانا الحمد لله رب العالمين. அல்ஹம்துலில்லாஹ்.